தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற என்ன கரும்பூர்ல சேருங்களா?
ஆமா, ரெண்டுமே கரும்பொரு குட்டி, கொடியாட்டு குட்டி, கிடா குட்டி ஒண்ணு, பொட்டை குட்டி ஒண்ணு.
சரிங்க.
ரெண்டுமே ஒரே தாய் பிள்ளை.
உருதாய் புள்ள.
ஒரே தாய் பிள்ளைண்ணா. ரெண்டுமே கரும்போரு குட்டி, கிடாய் ஒண்ணு, பொட்டை ஒண்ணு, கொடியாட்டு குட்டி.
இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
ஆனா இது 5 மாசத்து குட்டிண்ணே.
5 மாசமான குட்டி.
ஆமா, 5 மாசத்து குட்டி. ஆனா பாக்குறதுக்கு 7 மாசத்து குட்டி மாதிரி தெரியும் உங்களுக்கு.
நல்லா நெட்டு நீளம்.
நெட்டு நீளம் கொடியாட்டு குட்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். 4 மாசமா இருந்தாலும் அது 6 மாசம் மாதிரி மதிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி சரிங்க.
ஏன்னா நெட்டு நீளம் உயரம் சீக்கிரம் வளர்ச்சி உண்டு.
இது என்ன மார்க்கெல்லாம் பண்ணிட்டீங்க?
அதனாலதான் கொடியாட்டு குட்டிங்கிறாங்க.
எந்த ஊருக்கு போகுது?
ஆனா இது புதுக்கோட்டை பக்கம் திருமாயங்கிற ஊருக்கு போகுது.
திருமயம்.
நேர்ல வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருக்காப்ல. வீடியோ எடுத்துட்டு போட்டு பெயிண்ட் பண்ணி விட்டுருக்காப்ல.
சரி சரிங்க. பெயிண்ட் பண்ணியிருக்கீங்க.
ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணிருக்காப்ல.
ஆள் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த இந்த இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, குட்டி ஒரே நிக்க மாட்டேங்குண்ணா.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டு வருங்க சராசரியா ஜோடியா வாங்கினா?
ஆனா அவங்க வந்துகிட்டு 10 கிடாய் 10 பொட்டை வாங்கியிருக்காப்ல.
சரிங்க.
ஆமா, கிடா குட்டி 7,800 கொடுத்துருக்கோம், பொட்டை குட்டி 7,200 கொடுத்துருக்கோம். ஆமா, அதை போய் கணக்கு பண்ணி வாங்கியிருக்காப்ல.
சரிங்க. இப்போ இந்த மாதிரி கரும்போரு.
இந்த மாதிரி குட்டி வேணும்னா நம்மகிட்ட கால் பண்ணி வேணா எடுத்துக்கிடலாம்ண்ணே. கிடா குட்டி, பொட்டை குட்டி, ஆடு, கிடாய் எது வேணாலும் அவங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம்.
சரி, அப்படியே
நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி அவங்க எடுத்து கொடுத்துடலாம்.
ம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.